யூடியூப், இன்ஸ்டாகிராமில் பிரபலமான ராகுலுக்கு நடந்தது என்ன? யூடியூப், இன்ஸ்டாகிராமில் வீடியோக்களை வெளியிட்டு மக்கள் மத்தியில் பிரபலமான ராகுல் விபத்தில் மரணமடைந்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவரது மகன் ராகுல், வயது 27, யூடியூப், இன்ஸ்டாகிராமில் வீடியோக்களை வெளியிட்டு மக்கள் மத்தியில் பிரபலமானார். சில மாதங்களுக்கு முன்பு கோபிசெட்டிப்பாளையம் அருகேயுள்ள கவுந்தப்பாடி நேரு நகரை சேர்ந்த வேலுமணியின் மகளை மணந்தார். விடுமுறை நாளில் மாமியார் வீட்டுக்கும் சென்றுள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு சுமார் 10:30 மணியளவில் ஈரோட்டில் இருந்து கவுந்தபாண்டிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தின் நடுவிலுள்ள சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அவரது இருசக்கர வாகனம் தூக்கி வீசப்பட்டு சுமார் 50 மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்டது. தலையில் பலத்த காயமடைந்த ராகுல் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்த கவுந்தப்பாடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ராகுலின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோபிசெட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ராகுல் தலைக்கவசம் அணியாமல் இருந்ததே அவரது மரணத்திற்கு காரணம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இன்ஸ்டாகிராம் பிரபலம் ஒருவர் சாலை விபத்தில் உயிரிழந்தது நெட்டிசன்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.